நம்ம வீட்டில் சிங்கம் நான்னா சிறுத்தை இது. அதுவும் சாதாரண சிறுத்தை இல்லை, கருஞ்சிறுத்தை. நம்ம வீட்டில் எப்பயுமே இதுக்கு ஸ்பெஷல் கவனிப்பு ஒன்று உண்டு. அது ஏன்னு தெரியல. அதே மாதிரி இதுவும் பயங்கரமாக வந்து அட்வான்டேஜ்னு அட்வான்டேஜ், அப்படி ஒரு அட்வான்டேஜ். மற்றதெல்லாம் வெளியில் வெயிட் பண்ணுறப்ப இது மட்டும் வந்து கதவை தட்டிக்கிட்டே கிடக்கும். என்ன பால் என்ன வைக்கலை, எப்போ வருவ? அதே மாதிரி கதவை திறந்தோம்னா புலி பாயிற மாதிரியே பாயும். கரெக்டாக அந்த கம்பிக்கு நடுவில் கழுத்தை உள்ளே நீட்டிட்டு மற்றதெல்லாம் நம்மளை கண்டாலே தெரிச்சு ஓடிடும். ஆனால் இது மட்டும் என்ன பார்க்குற பயமா, உன்னைய கண்டெல்லாம் எனக்கு ஒன்றும் பயம் இல்லை அப்படின்ற மாதிரியே இருக்கும். இப்போ காலங்காத்தால சரியான மழை இல்லையா, கூடவே பனியும் பெஞ்சிச்சு. இது ஏதோ மெடிடேஷன் பண்ணுற மாதிரியே சேரில் உட்காந்துருந்துச்சு. சேரில் தான் உட்காந்துருந்துச்சு, நம்ம சோஃபாவில் உட்காந்துருந்துச்சு. அந்த சோஃபா இவங்களுக்காகவே சொல்லி அம்மா தூக்கி வெளியில் போட்டுருச்சு படுத்துக்கிட்டும்ட்டு. அந்த சோஃபாவில் உட்காந்துருக்கிறப்ப சரி தூங்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு நான் நினச்சி லைட்டாக வாக் பண்ணேன். கண்ணை திறக்கவே இல்லை சார், கண்ணையே திறக்கலை. அப்படியே தலை மட்டும் இந்த நம்ம இந்த இதில் சிசிடிவி கேமரா ரொட்டேட் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி திரும்புது. எனக்கு ஆச்சரியம், ஏன்னா பூனை மாதிரி நடக்கணும், மெதுவாக நடக்கணும், யாருக்கும் தெரியாமல் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தா நாம் யாருமே பூனைக்கு தெரியாமல் நடக்கவே முடியாது போல். கண்ணை மூடி சார் திறக்கலை சார். எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருந்துச்சு. அவ்வளோ சென்சிட்டிவான அனிமலாக பூனை. அப்படியே கண்ணை திறக்காமலே இந்த படத்தில் கண்ணை கட்டிக்கிட்டு அப்படியே சிலம்பாட்டம் ஆடுவாங்க, இந்த கராத்தே சண்டையெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரியே திரும்பி பார்த்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே அதுக்கு பொறுமை இழந்துருச்சு போல். டப்புன்னு கண்ணை ஓப்பன் பண்ணி, என்னடா வேணும் உனக்கு, எதுக்குடா இப்போ என்னை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்க, போடா அந்த பக்கம் அப்படின்ற மாதிரியே அது பார்த்துச்சு. நான் உண்மையிலே அதை டிஸ்டர்ப் பண்ணணுன்னு போகல. காலங்காத்தால் தூக்கத்தில் எது எழு எழுப்பி விட்றப்ப எல்லாருக்கும் என்ன எரிச்சல் வருமோ அதே எரிச்சதை இதுக்கு வந்து. ஆனால் நான் எழுப்பவே இல்லையே, எழுப்பல. அதுக்கப்புறம் எந்திரிச்சு ஓட பார்த்துச்சு. நான் வேறு எங்கேயாவது போய் தூங்கிக்கிறேன், கவலைப்படாத, நான் உன்னை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், பேசாமல் இரு அப்படின்னு சொன்னேன். அது கேட்க மாட்டேன்டுச்சு. உன் காலங்காத்தால் உன் மூஞ்சியில் முழிச்சது எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நான் வேறு எங்கேயாவது போய் தூங்கிட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லிட்டு மாக்குன்னு ஒரே தாவாக தாவி போயிடுச்சு. நம்ம மூஞ்சியை பார்க்கறதுக்கு அதுக்கு பிடிக்கலை போல். பா நம்ம மூஞ்சியை பார்க்கறதுக்கு எவ்வளோக்கு தான் பிடிச்சிருக்கு, அதை விடுங்க. உடனே இவ்வளோ சென்சிட்டிவ். அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் ஒரு லுக்கு, போகிறதுக்கு முன்னாடி யோசிச்சு போமா வேண்டாமா, இவன் போவானா மாட்டானா, இப்போ இவன் போகலை நாம் போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு அதுவாகவே ஏறி குதிச்சுட்டு அது மாட்டு கிளம்பிருச்சு. போயிட்டு இங்கே வழக்கம் போல் இது இது இல்லைன்னா அவங்களுக்கு இன்னொரு சின்ன வீடு ஒன்று இருக்குது, பைக்கு ஸ்டாண்டுக்கு கீழே. அங்கே போயிட்டு பேசாமல் படுத்துக்குவாங்க. அந்த வண்டி வேறு இப்போ தான் இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டு வச்சிடணுமா, இப்போ தான் வெளில போயிட்டு வந்துச்சு, சூடாக வேறு இருந்துச்சா, அது போகிறதுக்கு பிடிக்கல. பார்ப்போம் இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இது ஆட்டம் நடக்குதுன்னு. ஆனால் நைட் நேரத்துக்கு இதை பார்த்தா நமக்கும் கொஞ்சம் பயம்.